திகட்ட திகட்ட பிரைவேட் சர்வீஸ்! நடிகை கிரணுக்கு ரெடியாகும் கெஸ்ட் ஹவுஸ் யார் தெரியுமா? ஹிந்தி திரையுலகில் அறிமுகமாகி அதன் பிறகு தெலுங்கு திரையுலகில் நடிக்க ஆரம்பித்து கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தமிழில் வெளியான ஜெமினி திரைப்படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானவர் நடிகை கிரண். ராஜஸ்தானில் பிறந்த கிரண் தொடர்ச்சியாக தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்து வந்தார். தல அஜித்துடன் வில்லன், உலகநாயகன் கமலஹாசனுடன் அன்பே சிவம், டாப் ஸ்டார் பிரசாந்துடன் வின்னர் போன்ற பல திரைப்படங்களில் அவர் தொடர்ச்சியாக நடித்து வந்தாலும் ஒரு கட்டத்தில் பெரிய அளவில் பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் ஒரு பாடலுக்கு மட்டும் வந்து செல்லும் நாயகியாக அவர் மாறினார். இந்த சூழ்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு அவருக்கு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் எதுவுமே வரவில்லை. அவர் எவ்வளவுதான் கவர்ச்சியில் அசத்தினாலும் அவருக்கு பட வாய்ப்புகள் பெரிய அளவில் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரபல இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான ஆம்பள திரைப்படத்தில் நடித்தார். சின்ன பொண்ணு என்கின்ற அந்த கதாபாத்திரத்தில் ஏதோ ஒரு செட் ப்ராப்பர்ட்டியை போலத்தான் நான் வந்து செல்வேன். உண்மையில் அந்த திரைப்படம் எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. சுந்தர் சி சொன்னதால் அந்த கதாபாத்திரத்தை ஏற்றிருந்தாலும் அந்த படத்தில் நடித்ததற்காக நான் இன்றும் வருத்தப்படுகிறேன் என்று திருமண வாழ்க்கையையும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. காதலை நம்பி ஏமாந்த பெண்களில் நானும் ஒருவர் என்று கூறியுள்ளார். தனது இன்ஸ்டாவில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் நடிகை கிரண் கிளாமர் புகைப்படங்களையும் ஆபாச அசைவுகள் கொண்ட வீடியோக்களும் வெளியிட ஃபாலோவர்ஸ்கள் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றனர். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தற்போது கிரண் ரத்தோர் ஆப் என்று ரசிகர்களுக்காக இந்த சேவையை விதிகளுக்கும் கட்டணங்களுக்கும் உட்படுத்தி இருக்கிறார் நடிகை. இதில் ஐந்து நிமிட வீடியோ காலிற்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டணம் என்றும் வீடியோ காலில் சில நிமிடங்கள் பார்ப்பதற்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் விதித்திருக்கிறார். தன்னை நேரில் சந்திப்பதற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் கட்டணம் வசூலிப்பதாக அந்த ஆப்பிலேயே தகவல்கள் தெரிவிக்கின்றது. இப்படி ஆப்பிள் சம்பாதிப்பது மட்டுமின்றி பிரைவேட் பார்ட்டிகளுக்கும் சேவை செய்ய தனி கட்டணம் வசூலிக்கிறார் நடிகை. இப்படி சேவை அதிகமாகிக் கொண்டே செல்ல ஒரு பிரபல அரசியல்வாதி ஒருவரும் நடிகையை அழைத்து தன் பார்ட்டிக்கும் வந்து சேவை செய்ய அழைத்திருக்கிறார். நடிகையும் வந்துள்ளார். நடிகையின் பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அந்த முக்கிய புள்ளி நடிகைக்கு பணத்தை வாரி கொடுத்துள்ளார். அதன் பின்னர் அவரது அடுத்தடுத்த வீக்கெண்ட் மற்றும் மந்த் எண்ட் பார்ட்டிகளில் நடிகையை அடிக்கடி புக் செய்துள்ளார். இது மட்டுமல்லாமல் பணத்தையும் வாரி கொடுத்துள்ளார். நடிகையும் ரெகுலர் பார்ட்டி ஒன்று கிடைத்துவிட்டது, இனி அடுத்த சில மாதங்களை ஓட்டிவிடலாம் என நினைத்து கொண்டு இருந்துள்ளார். இப்படியான நிலையில் அந்த முக்கிய புள்ளி சொன்னதுதான் பெரும் அதிர்ச்சியை நடிகைக்கு கொடுத்துள்ளது. அதாவது அந்த முக்கிய புள்ளி தன்னிடம் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பீச்சில் இருப்பதாகவும் இனிமேல் வேறு எங்கும் பார்ட்டிகளுக்கு போக வேண்டாம் எனவும் கெஸ்ட் ஹவுஸிலேயே இருந்து கொண்டு தன்னை மட்டும் அவ்வப்போது கவனித்தால் போதும் எனவும் கூறியுள்ளார். இது நடிகைக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. இந்த முக்கிய புள்ளி இன்றைக்கு கொஞ்சம் செல்வாக்கோடு உள்ளார். ஆனால் இப்படியே இருப்பாரா என்பது கேள்விக்குறி. அது மட்டுமில்லாமல் கெஸ்ட் ஹவுஸ் வாழ்க்கைக்குள் சென்றால் சுதந்திரமாக இருக்க முடியாது என்பதால் நடிகை நோ சொல்லிவிட்டாராம். ஆனால் அந்த முக்கிய புள்ளி விடாமல் துரத்தி வருகிறாராம். முக்கிய புள்ளியுடன் கொஞ்சம் கூடுதலாக ஓட்டியது பிரச்சனையாக போய்விட்டது என புலம்பி வருகிறாராம் நடிகை.